இந்த வீடு பார்த்தீங்கன்னா விலைக்கு வருது. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். விலை வந்து நாற்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. ரொம்ப கம்மியான விலை தான். ஆயிரத்தி எழுநூற்றம்பது சதுரடியில் இருக்குது பில்டிங் மட்டும். லேண்டு வந்து ரெண்டே முக்கால் சென்டு. வீடு வந்து பழைய வீடு, கட்டி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். மெயினான ஏரியாவில் தான் வருது. ரிசர்வ் லைனுக்கு பக்கத்தில் வரும் வீடு. மொத்தமாக மூணு ஃப்ளோர் இருக்குது. Ground floor, first floor, second floor. Ground ஃப்ளோரில் வந்து கார் பார்க்கிங், ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். செகண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும். செகண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ரெண்டல் பர்பஸுக்கு ஏற்ற வீடு.